அனைவருக்கும் Meenu's Kitchen-இன் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம சோயா சங்க்ஸ் வச்சு ஒரு சூப்பரான கோலா உருண்டை தான் பண்ண போகிறோம். இதுக்கு வந்து நீங்கள் சின்ன சோயாவாக இருந்தாலும் எடுத்துக்கலாம், இல்லை பெரிய சோயாவாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். இது வந்து ரொம்ப ப்ரோட்டீன் சத்து நிறைய உள்ளது, பெண்களுக்கு ரொம்ப நல்லது இது. இதை வந்து இப்போ நான் வெந்நி தண்ணியில் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா அலசி கழுவிட்டு நல்லா அந்த மாதிரி புழிஞ்சு எடுத்து வச்சுக்கணும். இதுக்கு வந்து நம்ம அரைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா இதெல்லாம் அப்படியே எண்ணெயில் நம்ம லேசாக ஒரு தடவை வறுத்து எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு நான் வந்து காரம் எடுத்திருக்கேன். இல்லை உங்களுக்கு காரம் இன்னும் வேணும்னா இன்னும் கூட ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா நான் 3, கொஞ்சம் தேங்காய் ஒரு 2 சில்லு போல், அப்புறம் ஒரு அன்னாச்சி பூ மொக்கு, ஒரு பட்டை சின்ன துண்டு, ஒரு கிராம்பு, ஒரு 10 போல் மிளகு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு 5-6 பல் பூண்டு, கொஞ்சம் சின்ன வெங்காயம், அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் கசகசா, இதெல்லாம் எடுத்துருக்கோம். இதெல்லாம் நம்ம எண்ணெயில் லேசாக ஒரு வதக்கு வதக்கிட்டு நம்ம அப்படியே நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். அப்புறம் நம்ம இந்த சோயா சங்ஸையும் வந்து நல்லா புழிஞ்சிட்டு அந்த மசாலா அரைச்சதுக்கப்புறம் இதையும் போட்டு நம்ம லேசாக ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கணும். அசல் கறி கோலா உருண்டை மாதிரியே இருக்கும் டேஸ்ட்டு. நம்ம இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதை அதில் நல்லா அலசி புழிஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தண்ணி வந்து அழுக்காக அப்படி நிறையா அப்படி வந்திருக்கும். இதை நல்லா புழிஞ்சு எடுத்துகிட்டு நம்ம இன்னொரு தடவை நல்லா கழுவி எடுத்துக்கணும். நான் வந்து கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு, கொஞ்சம் சின்னமாக இருந்துச்சு, ரெண்டும் கலந்து போட்டிருக்கேன். ஏன்னா பெருசு கொஞ்சம் தான் இருந்துச்சு, கொஞ்சம் பத்தாது போல் இருந்துச்சு. அதனால் சின்னது வாங்கினது இருந்தது, அதை அதோடு சேர்த்துருக்கேன். நல்லா இந்த மாதிரி புழிஞ்சால் நுர நுறையாக வரும். நல்லா இன்னொரு தடவை அலசி கழுவி எடுத்துக்கலாம். இப்போ நான் அடுப்பத்தை வச்சுட்டு கடாயில் ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். இதில் வந்து நம்ம பச்சை மிளகாயை முதல்ல வதக்கிக்கலாம். பச்சை மிளகாய் எப்போவுமே ஒரு கீரல் போட்டுட்டு வதக்குங்க, இல்லைன்னா வெடிக்கும். அப்புறம் இதில் இன்னொரு பொருள் சொல்லாமல் விட்டுட்டேன். இதில் வந்து ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை எடுத்துக்கணும். இந்த பொருளோட அதையும் நம்ம எடுத்துக்கணும். பாருங்கள், மிளகா வந்து வெடிக்குது. இது எதுக்காக வதக்குறோம்னா அந்த பச்சை ஸ்மெல்லு போயிடும். அதுக்காக வேண்டி நம்ம ஒரு வதக்கு வதக்கிட்டு நம்ம அரைச்சோம்னா அந்த உருண்டையில் வந்து பச்சை ஸ்மெல் அடிக்காது. நம்ம வெங்காயம் பூண்டு சேர்த்துக்குவோம். அது கூட இஞ்சி, இப்போ மற்ற பொருட்களையும் சேர்த்து எல்லாத்தையும் ஒன்றா நம்ம வறுத்தள்ளிக்கலாம். அது கூட நம்ம பொட்டுக்கடலையும் சேர்த்துக்குவோம். கசகசா வந்து இதில் கடாயில் ஒட்டிக்கோங்கிறதுனால நான் டைரெக்டாக மிக்சியில் சேர்த்துட்றேன். இப்போ நம்மளோட சோயா வந்து நல்லா புழிஞ்சிட்டு 3 தடவை அலசி கழுவிட்டேன். இன்னொரு தடவை நல்லா புழிஞ்சிட்டு நம்ம இதில் வந்து நம்ம கறி எப்படி அரைப்போம் அந்த மாதிரி இதையும் அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப நைஸாக இல்லாமல் ஓரளவுக்கு கொஞ்சம் பெரு பெருன்னு அரைச்சி எடுத்துக்குவோம். இப்போ நம்மளோட மசாலாக்கு எல்லாமே வதக்கியாச்சு. அது ஆறட்டும். இது அதுக்கப்புறம் அதையும் அரைச்சிக்கலாம். இப்போ இந்த மாதிரி நம்மளோட சோயா வந்து இந்த மாதிரி அரைச்சாச்சு. இப்படி பிடிக்கும்போது நல்லா உங்களுக்கு உருண்டை பிடிக்க வரணும். இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்குவோம். இப்போ இன்னும் மிச்சம் இருக்கிறதையும் நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். இதுக்கப்புறம் அந்த மசாலாவையும் அரைச்சி எல்லாம் ஒன்றா கலந்து உப்பு போட்டு பிசைஞ்சு நம்ம எண்ணெயில் பொரிச்சு எடுக்க போகிறோம்.
இப்போ நம்ம இந்த அரைச்ச மசாலாவோட நம்ம அரைச்சி வச்சுருக்க சோயாவையும் சேர்த்து அரைச்சிக்குவோம். இது கூட இந்த உப்பு சேர்த்து நம்ம கலந்துக்கலாம். இதுக்கு வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கணும். இப்போ இது எல்லாத்தையுமே இதில் சேர்த்து நல்லா ஒரு தடவை மிக்சியில் சேர்த்து கலந்து விட்டுட்டு அப்புறம் நம்ம பிசைஞ்சிக்கலாம். கையில் உப்பையும் சேர்த்து இதில் போட்டு நல்லா ஒரு அடி அடிச்சுட்டு பிசைஞ்சிக்கலாம். இப்போ நம்மளோட சோயா மசாலா எல்லாம் சேர்த்து அரைச்சி நல்லா கலந்தாச்சு. பாருங்கள், சூப்பராக இந்த அளவுக்கு நம்ம உருட்டுற மாதிரி வச்சுக்கணும். ரொம்ப தண்ணி சேர்த்து அரைச்சிடக்கூடாது. அப்படி தண்ணி கூடி போச்சு அப்படின்னா தண்ணி சேர்க்கவே சேர்க்காதீங்க. அந்த இஞ்சி பூண்டு வெங்காயம் அதுவே உங்களுக்கு கரெக்டாக தண்ணி விட்டுட்டு வரும். அதுவே நமக்கு அரைக்கிறதுக்கு சரியாக இருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு விருப்பமான சைஸு பெருசாக சின்னம் எந்த ஒரு மாதிரி நம்ம வந்து உருட்டிட்டு எண்ணெயில் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். கறிக்கோலா உருண்டையை விட ரொம்ப சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு. இந்த சமயத்தில் நீங்கள் வந்து உப்பெல்லாம் டெஸ்ட் பண்ணிக்கோங்க. காரம் என்ன வேணும்னாலும் நீங்கள் காரம் சேர்த்துக்கலாம். இல்லை பச்சை மிளகா வேண்டாம் அப்படின்னா நீங்கள் வரமிளகா கூட சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ எல்லாமே சூப்பராக நல்லா கலந்து வந்துருச்சு. ஓரளவுக்கு நல்லா வெடிப்பு இல்லாமல் நல்லா உருட்டிக்கோங்க. இப்போ இதை நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ நம்மளோட உருண்டையெல்லாம் பாருங்கள், அப்படி சூப்பராக நல்லா கறிக்கோலா உருண்டை மாதிரி அந்த மாதிரி நல்லா சூப்பராக உருட்டியாச்சு. இப்போ இதை வந்து நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். உங்களுக்கு தண்ணி கூடிருச்சு அப்படின்னா நீங்கள் 2 ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க. சொல்லாமல் விட்டுட்டேன். தண்ணி ஊற்றாமே முக்கால்வாசி அரைங்க. தண்ணி ஊற்றி அரைச்சிட்டிங்க, கொஞ்சம் தண்ணி பதமாக ஆயிடுச்சு, இந்த மாதிரி உருட்டை வரல அப்படின்னா கொஞ்சம் அரிசி மாவு போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா ரஸ்கை போட்டு ரஸ்க்கு தூள் இருந்தால் அதில் பரட்டிட்டு நீங்கள் வந்து பொரிக்க ஆரம்பிக்கலாம். இந்த அளவுக்கு கரெக்டான பதமாக இருக்கும் உங்களுக்கு. நம்ம பூண்டு வெங்காயம் எல்லாம் சேர்த்துருக்குது. கரெக்டான அளவில் தண்ணி சேர்த்த மாதிரியே இருக்கும். தண்ணியை நான் ஒரு துளி கூட சேர்க்கலை. உங்களுக்கு இந்த வீடியோ ஒன் பை ஒன்னாக சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் போட்டிருக்கேன். ஒன்று கூட நான் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் தான் எடிட் பண்ணி போடுறேன் உங்களுக்கு. பாருங்கள், இந்த மாதிரி கெஸ்ட்டு வந்தால் கூட நீங்கள் இந்த மாதிரி செய்யலாம். வீட்டில் செஞ்சுட்டு யார்கிட்டையும் சோயாவில் செஞ்சேன்னு சொன்னால் நம்பவே மாட்டாங்க. கறிக்கோலா உருண்டை மாதிரி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது இப்போ நம்ம எண்ணெய் சூடு பண்ணி வச்சாச்சு. இப்போ இதில் ஒன் பை ஒன்னாக நம்ம பொரிச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளோட எண்ணெய் சூடாகிடுச்சு. நான் வந்து ஒரு 4 உருண்டை சேர்க்குறேன். ஃபஸ்ட்டு கொஞ்சம் வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இப்போ வந்து இந்த உருண்டை வந்து எண்ணெயில் போட்டோன்னே கொஞ்சம் கரையிற மாதிரி இருக்குது. அதனால் நான் என்ன பண்ணிட்டேன், கொஞ்சமாக மைதா மாவோ இல்லை கார்ன்ஃப்ளவர் மாவோ ஏதோ ஒன்று எடுத்துக்கோங்க. என்கிட்ட இப்போ மைதா மாவு இருக்குது. இது நல்லா கரைச்சிட்டு நம்ம இந்த உருண்டையை வந்து இதில் டிப் பண்ணிவிட்டு நம்ம ரஸ்க்கு தூளில் பரட்டி தான் நம்ம போட போகிறோம். ஏன்னா உருண்டை வந்து ஏதாவது ஒன்று கூடிடுச்சுன்னா, அதாவது பொட்டுக்கடலை எல்லாம் கூடிடுச்சுன்னா கொஞ்சமாக கரைய ஆரம்பிச்சிடும். அதனால் இப்போ நம்ம மைதா மாவு போட்டு இதில் டிப் பண்ணிவிட்டு நம்ம அதுக்கப்புறம் ரஸ்கில் போட்டு பரட்டிட்டு நம்ம வந்து எண்ணெயில் போடலாம். கொஞ்சம் கரைஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. அதனால் நான் வந்து ஒன் பை ஒன்னாக போட்டுக்கிறேன்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட உருண்டை வந்து மைதாவில் பரட்டி ரஸ்கில் போட்டு பரட்டும் போது சூப்பராக நல்லா உருண்டையை நிற்கிது, நல்லாவும் வெந்து வந்துடுது. பாருங்கள், நம்மளோட உருண்டை வந்து சூப்பராக நல்லா முறுமுறுன்னு நல்லா சத்தம் கேட்குது பாருங்கள். இப்போ தான் நல்லா வெந்து வருது. அதனால் ஃபஸ்ட்டு போடும்போது கொஞ்சம் கரைஞ்ச மாதிரி இருந்துச்சு. அதனால தான் நான் மைதா மாவில் கரைச்சி டிப் பண்ணிவிட்டு ரஸ்கில் போட்டு பரட்டிட்டு போடுறேன். ஏன்னா நான் சொல்லிக் கொடுக்கும்போது சரியாக சொல்லிக் கொடுக்கணும்ல, அப்புறம் வந்து கரைஞ்சிருச்சு நீங்கள் சொன்னீங்க சரியில்லைன்னு சொல்லக்கூடாதுல்ல, அதுக்காக தான் உங்களுக்கு திருப்பி கரெக்டாக செஞ்சு காமிச்சிட்டேன். பாருங்கள், நம்மளோட சூப்பரான சோயா கோலா உருண்டை அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இது போல் நம்ம எல்லாத்தையும் பரட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சோயா கோலா உருண்டை ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இந்த மாதிரி தட்டையாக கூட தட்டிட்டு கட்லெட் மாதிரி கூட நீங்கள் தோசைக்கல்லில் கூட பொரிச்சிக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து நல்லா உருண்டை வந்து நல்லா சூப்பராக வந்துருச்சு. கண்டிப்பாக நீங்கள் மைதா மாவில் டிப் பண்ணிவிட்டு ரஸ்கில் பரட்டிட்டு அப்புறம் போகிறீங்க. நான் சொன்னேன் இல்லையா, முதல்ல போட்டது உதிர்ந்துருச்சுன்னு, அது வந்து இந்த மாதிரி உதிர்ந்து எண்ணெயில் கொட்டிருச்சு. அப்புறம் எண்ணெயை வடிகட்டிட்டு போட்டேன். 4 போட்டதில் 2 கரைஞ்சி வந்துருச்சு, 2 இது இந்த மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா நான் உங்களுக்கு உள்ளதை சொல்லணும்ல, அதனால தான். இது வந்து கடைசியாக மிஞ்சினதை அந்த அப்படி மைதா மாவும் அந்த ரஸ்க்கு கொஞ்சம் இருந்ததை போட்டு பரட்டிட்டு கடைசியாக பிச்சு போட்டேன். லேசாக கிள்ளி போட்டேன். இந்த மாதிரி 2 உருண்டை இப்படி இதுவாயிருச்சு. இது கூட கொஞ்சம் பரவாயில்ல, இது கொஞ்சம் இப்படி உடஞ்ச மாதிரி வந்துருச்சு. ஆனால் சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு. கறி உருண்டையெல்லாம் தோற்று போயிடும், அந்தளவுக்கு சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டு ரொம்ப பிரமாதமாக இருக்குது. பாருங்கள், நம்மளோட சூப்பரான கோலா உருண்டை, சோயா சங்க்ஸ் கோலா உருண்டை ரொம்ப அருமையாக இருந்திருக்கு. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள். அவசியம் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். வீட்டுக்கு வந்த கெஸ்ட்டுக்கு மட்டன் வாங்க போக நேரம் இல்லைன்னா இந்த மாதிரி கூட நீங்கள் வீட்டில் பிள்ளைகளுக்கோ கெஸ்ட்டுக்கோ இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். யாருமே இது வந்து சோயாவில் பண்ணதுன்னு சொல்லவே மாட்டாங்க. சூப்பரான கறி டேஸ்ட்டில் இருக்குது, ரொம்ப அருமையாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அனைவருக்கும் நன்றி. உங்களோட முழு ஆதரவில் நம்மளோட வீடியோ வளர்ந்துட்டுருக்கு. இன்னும் வளர்கிறதுக்கு நீங்கள் உதவியாக இருக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.